தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தல் களம் நான்கு முனை போட்டியாக உள்ளது. அதாவது திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் மற்றும் நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டி நிலவி வருகிறது. இதில் தனது கூட்டணியை பலமாக வைத்திருக்கும் திமுக எப்படியும் இந்த முறையும் ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வருகிறது. மறுபக்கம் சீமான் யாருடனும் கூட்டணி வைக்காமல் தன்னந்தனி ஆளாக கட்சியை வழிநடத்தி வருகிறார். அதே சமயம் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள இபிஎஸ் அதிமுக ஆட்சியை நிலைநாட்டுவதற்கான வியூகங்களை வகுத்து வருகிறார். இவர்களுக்கு நடுவே விஜயும் களத்தில் இறங்கி உள்ளதால் விஜயை தங்கள் கூட்டணியில் இழுக்கும் முயற்சியில் பாஜக மற்றும் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் ஈடுபட்டு வருகிறது. ஆனால் முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் என்று அக்கட்சி அறிவித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் சமீபத்தில் நடந்த தமிழக வெற்றி கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. இதனால் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவுவது உறுதியாகியுள்ளது. இந்த நிலையில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தமிழக வெற்றி கழகம் மற்றும் நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டி நிலவுவதால் எந்த கூட்டணி வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்பு சமீபத்தில் நடத்தப்பட்டது. இதில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என 42.81% பேரும், அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என 26.9% பேரும், விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு 26.65% பேர் வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கூறியுள்ளனர். அதே சமயம் நாம் தமிழர் கட்சிக்கு 3.61% பேரும் வாக்களித்துள்ளனர். ஏற்கனவே தனது கூட்டணியை பலமாக வைத்திருக்கும் திமுக மீண்டும் ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற முனைப்பில் செயல்பட்டு வரும் நிலையில் இந்த புதிய கருத்து கணிப்பு தமிழக அரசியலில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. மேலும் இந்த கருத்து கணிப்பில் அதிமுக மற்றும் தமிழக வெற்றி கழகம் சராசரியாக இரண்டு கட்சிக்கும் 26% பேர் வாக்களித்துள்ளனர். ஒருவேளை இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைத்து விட்டால் திமுகவிற்கு மிகப்பெரிய தோல்வி உறுதி என அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். எனவே இன்னும் தேர்தலுக்கு 4 மாதங்கள் இருக்கும் நிலையில் அரசியலில் எப்படிப்பட்ட மாற்றம் வேண்டுமானாலும் நடைபெற வாய்ப்புள்ளது. ஆகையால் ஜனவரிக்கு பிறகே அனைத்து கட்சிகளின் நிலை என்ன, நிலைப்பாடு என்ன என்பது முழுமையாக தெரிய வரும். ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.